இங்கே காதல் சுகுமார் ஒரு நகைச்சுவை நடிகர் இப்படி பார்க்கிறோமானால் அவன் மற்ற நடிகர்களைப் போல ஒரு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இல்லை என்றாலும் அவன் ஒரு ஆகச்சிறந்த தமிழ் மகன், பெரிய உணர்வு கொண்ட, இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட ஒரு மகன். அந்த சூழலிலே அவன் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற காலங்களிலே இன உணர்வோடு எந்த நாட்டிற்கு சென்றாலும் தன்னுடைய உணர்வு குன்றாமல் நம் உறவுகளிடத்திலே நின்ற ஒரு தம்பி. அதனால் அவனிடத்தில் எனக்கு ஒரு தனிப்பட்ட பேரன்பு எப்போதும் உண்டு. இங்கே என் அன்பிற்கினிய தம்பி துரைமுருகன் அவர்கள் சொன்னது போல துரையும் கிட்டும் சேர்ந்துதான் அந்த நையப்புடையை அந்த வலையொலியை தொடங்கினார்கள். ரொம்ப நன்றாக செய்தார்கள். கிட்டுவிட்ட இயற்கையிலேயே அவன்கிட்ட ஒரு சிறந்த படைப்பாற்றல் அவனுக்கிட்ட உண்டு. அது எதையுமே சுருக்கமாக அதை அதை சொல்லி புரிய வச்சிருவான். ஒரு இதை அதில் நகைச்சுவை உணர்வோடு கேலியும் கிண்டலுமாக கொண்டு போய் சேர்க்கிறதுல பெரிய கெட்டிக்காரன் அவன். எங்களோடு இந்த அரசியல் பயணத்தில் இல்லாத திரைப்பயணத்தில் போனது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஆனால் எங்களுக்கு அது ஒரு இழப்பு தான். இப்படிப்பட்ட ஒரு படைப்பாளியை இழந்திருப்பது படை இழப்பு தான். அப்போ அதில் அவன் திரைத்துறை பக்கம் வந்து பல படங்களை இயக்கினான். அவன் இயக்கிய படத்தில் எனக்கு இந்த சல்லியர்கள் படம் ரொம்ப நிறைவு தந்தது. அந்த படத்தினுடைய இரண்டு நிகழ்வுகள் நிகழ்விலையும் நான் பங்கேற்று பேசினேன் அந்த படத்தை. என் தம்பி துரை சொன்ன மாதிரி நூற்றம்பது கோடி முதலீடு செய்து எடுக்கிறவர்களுக்கு கதை இல்லை, ஒன்றரை கோடியில் ஆகச்சிறந்த படத்தை எடுப்பான். அப்படி ஒரு படைப்பாளி. சல்லியர்கள் படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா எடுத்துப்பான், நேர்த்தியாக எடுத்துப்பாப்புல. எங்களுக்கு ஒரு பயம் என்னென்றால், இந்த எங்களுடைய விடுதலை போராட்டங்களை இன அழிப்பு அந்த தொடும்போது அது ரொம்ப உணர்வுபூர்வமானது, அது சரியாக செய்யணும், இல்லைன்னா சிக்கலாயிரும். எங்கள் தலைவருக்கு அதில் ஒரு பெரிய கனவு, அவரை போல இந்த இனத்தில் பிறந்தவன்ல திரைக்கலையை நேசித்த ஒரு மகன் இதுவரைக்கும் இருக்க முடியாது. இங்கே இருந்த கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் எல்லாம் திரைக்கலையை வந்து ஒரு சாக்கடை, குப்பை, சினிமாக்கார பயல் இப்படிதான் பேசி பேசி அதை என்ன சாக்கடை சாக்கடையே என்றே சொல்லி கொண்டு விட்டார்கள். அதில் உருண்டு புரண்ட நாயும் பண்ணிலாம் நாட்டாண்டுட்டு போயிடுச்சு. இதுதான் நடந்தது, பெரிய விபத்து. அது திரைக்கலையை ஒரு எங்கள் தலைவன் எனக்கு இப்படி என்கிட்ட சொல்றாரு பாருங்க, திரைக்கலை என்பது அறிவியலின் அழகான குழந்தைன்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துறாரு பாருங்க, அறிவியலின் அழகான குழந்தை. திரைக்கலை ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம். எப்படி எப்படி வைக்கிறார் பாருங்க. இப்படி பேசல அவரு, அவரும் மெதுவாக சொல்றாரு, நான் அதை எடுத்து சொல்றேன். அந்த பார்வை அவரிடத்துல இருந்தது. அது காரணம் வந்து Schindler's List, Brave Heart, Ben-Hur இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது நம்ம விடுதலை போராட்டம் ஏன் இப்படி ஒரு படமாக வரக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு இது இருந்தது. ஒரு கெடுவாய்ப்பா தமிழ் பேரினத்தில் அவர் ஒரு நிர்வாக தலைவனா இல்லாம தன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில் போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தலைவனா இருந்துட்டான். அவன் மட்டும் இவர்களை மேல ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு பத்தாண்டு இருபது ஆண்டு ஆள் உலகத்திலே தலை சிறந்த நாடாக தன் இனம் வாழ்கிற நாட்டை கொண்டு விட்டான். அவனுடைய கனவு வந்து பலாயிரம் ஆண்டுகளா தம் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு, அவன் அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மறவர்களின் கனவு. அதனால அப்படிப்பட்ட ஒரு தலைவன். அதுல அதுக்காக பெருமுயற்சி எடுத்தார். இதை தன்னுடைய போராட்டத்தை எப்படியாவது எடுத்து கொண்டு வரணும்னு எடுத்தார் சின்ன சின்னதா. அதுக்குள்ள எங்களுக்கு காலம் சரியா வரல, அது கெடுவாய்ப்பா அமையல, முடிஞ்சிருச்சு. அதனால இந்த மாதிரி படங்களை எடுக்கும்போது ஒரு நடுக்கம் இருக்கும், அது சரியா செய்யணும், இல்லைன்னா தப்பா போயிடும். நான் வரலாற்றை தவறா பதியக்கூடாது, உங்களுக்கு தெரியும். அதுல என் தம்பி சல்லியர்களை போராட்ட வரலாற்று பெருங்கடல், அது ஒரு துளியை மிக சரியா பதிவு செஞ்சான்னு எனக்கு ஒரு நிறைவு. அதுபோல இந்த ஆட்டி படத்தையும் அவன் சிறப்பாக சிறப்பாக செஞ்சிருப்பானுங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. இங்கே அந்த ஆட்டி அப்படிங்கிற அந்த படத்துக்கு சொல்லுவோம், அது எங்கள் குடியில் பெண்கள் முதலாம் அப்படின்னு, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. கிட்டு பேசும்போது வருத்தத்தில் சொன்னால் நமக்கு வரலாற்று பதிவுகள் எதுவும் இல்லை அப்படின்னு அது ஒத்துக்கணும். இதில் நம்மளா பெருமையாக பேசிக்கிறது இருக்குல்ல, எப்படின்னா வரலாற்றை படைக்கிறவனுக்கு அதை எழுத பதிவு செய்ய நேரம் இருக்காது. அது நம்ம செய்யலை செய்யலை இருந்தாலும் விழுந்துட்டா மீசையில் மண்ணோட்டில் பெருமை பேசுகிற மாதிரி தான். அடி எப்படி இப்படி அடிச்சானே, எவ்வளோ அடித்தாலும் தாங்கினேன் பத்தியில, அதான் அது மாதிரி பேசிக்கிறதா. அதையும் உணர்ந்தவன் இந்த இன வரலாற்றில் என் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம பாட்டை வந்து அரசனுக்கு அரசன் அருள்மொழி சோழன் உலகின் பல்வேறு நாடுகளை வென்று கடல் பல கடந்து படை பல நடத்தி பல்வேறு நிலப்பரப்பு வென்று மூன்றாவது பெரிய பேரரசை நிறுவினார். இது ஒரு ஆனா அது வந்து அது ஆண்டாங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று தான் இருக்கு, பெருவுடையார் கோயில் தான் இருக்கு, தஞ்சை பெரிய கோயில் மட்டும். அதுக்கு முன்னாடி இன்னொரு பாட்டன் கரிகால் பெருவள சோழன் ஆண்டு காண்டான் நம்மளை, அதுக்கும் சான்று இந்த கல்லணை தான். இல்லைன்னா எங்களுக்கு கதையை முடிச்சிருப்பான். அதை வச்சுக்கிட்டு நாங்கள் எதோ சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நமக்கு வரலாற்று சான்றுகள் இல்லை, தமிழர்களுக்கு வரலாறு இல்லை. அப்ப இலக்கிய சான்று தான் இருக்கு, வெறும் இலக்கிய சான்று தான் இருக்கு. அதுல இப்ப பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான், அதுல எங்க பாட்டி கண்ணகி பெருமாட்டி போய் கால் சிலம்பி உடைச்சு இது நீதியை நிலைநாட்டினான்னு ஒரு காப்பியம் இருக்கு, அந்த வரலாறு. அப்ப அதுல இந்த வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்யறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்ன இங்க சொன்ன மாதிரி கிட்டு செஞ்ச மாதிரி நம்மளுடைய வரலாற்றை பதிவு செய்யவெல்லாம் நம்மவே இல்லாதனால எல்லாம் கற்பனை ஆயிடுச்சு. இலக்கியம் பொய் பேசும், சுவைபட சொல். இலக்கியம் என்பது நயம்பட உரைத்தல், அதுதான் உங்களுக்கு அது சுவைபட சொல்லுதல், அது பொய் பேசும். இப்ப உருகி சுகம் பெறா மார்பை திருகி எரிந்தால் தீயிட்டால்னு சொல்லும்போது அது என்ன எப்படி அப்படின்னு கேட்கும்போது, அப்ப நான் எங்க வாத்தியார் தமிழ் வாத்தியார் குப்புசாமி எனக்கு பாடம் நடத்தும்போது, அப்ப இப்ப இருக்கிற மதுரை வேற மதுரையா ஐயான்னு கேட்டேன். அப்படி இல்லடா, தீ பற்றி எரிந்ததுன்னா வாழ்ந்த மக்கள் அவளுக்கு நேர்ந்த துயரத்தை துன்பத்தை கண்டு வயிறு எரிந்தார்கள்ங்கிறத அப்படி சொல்லியிருக்காங்க சுவைபட அப்படி. அப்ப இலக்கியம் பொய் பேசும், இதிகாசங்கள் பொய் பேசும், புராணங்கள் பொய் பேசும், காப்பியம் காவியம்லாம் பொய் பேசும். ஆனால் வரலாறு பொய் பேசக்கூடாது, பொய் பேசாது, பொய் பேசாது. அதனாலதான் நாங்கள் வந்து முற்றுமுழுதாக வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு வரைக்கும். இப்ப உதாரணமா இப்ப கண்ணகி அவளை எடுத்துக்கிட்டா எங்களுக்கு என்ன பெருமை இருக்குதுன்னா, சோழ நாட்டுல பிறந்து பாண்டிய நாட்டுல இறந்து சேர நாட்டுல தெய்வமாகிறார். எழுதின எங்க பாட்டை இளங்கோவடிகள் மூன்று மன்னர்களை இணைத்து, மூன்று நிலப்பரப்பை மன்னர்களை இணைத்து ஒரு காப்பியத்தை செய்கிறார். அது காப்பியம், அது கற்பனை. ஆனால் கண்ணகியிலும் சிறந்தவள் இருக்கிறார் எங்கள் குலத்தில் எங்க முன்னோர், அது எங்க பாட்டி வேலு நாச்சியார். அது காவியம், இது வரலாறு. ஆட்டினா அங்கதான் பாருங்க, ஆட்டி படைக்கிறானையா அப்படிங்கிற மாதிரி ஆட்டி படைத்தால் ஒரு பெண்மகள். தமிழர்கள் பொதுவா மானுடனே தாய் வழி சமூகத்திலிருந்து வந்தவன் தான். முதல் திணையில நம்ம முதல் நிலத்திலே தாய் வழியில், இரண்டாவது நிலமும் தாய் வழி, மூணாவது மருத நிலத்தில் வந்து என்று வேளாண் குடிகளாக மாறுகிறோமோ, அவன் காட்டை பார்க்க போகும்போது வீட்டை பார்க்க பெண் இருக்கும்போது ஒருவனுக்கு ஒரு தீங்கிறது வரும்போது தந்தை வழி சமூகமா ஆயிருது. அங்கதான் முதல் எழுத்து. எங்க ஐயா மீன் சொல்றாருல, பேரை போடும்போது அவரு எசக்கிய சேர்த்துக்கிட்டார் அப்படின்னு. அப்ப தந்தை வழி சமூகமா வரும்போதுதான் அது, அது வரைக்கும் பெண்ணு தான், தாய் வழி சமூகம் தான் நம்ம. அதை மாற்ற முடியல இன்று வரைக்கும். நாடு தாய் நாடு தான், மொழி தாய்மொழி தான். என் தம்பி கார்வணன் சொன்னது மாதிரி இந்த தமிழ் குடிகளுக்கு தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேலே பெண் தெய்வங்கள் தான். எனக்கு கூட என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி பெண்ணு தான்.
இங்கே இருப்பீர்கள் நீங்கள். எங்கள் இன வரலாறு இந்த திராவிடர்கள், அதுவும் ஐயா ராமசாமி பெரியார் வந்த பிறகுதான் எங்களுடைய வரலாறை தொடங்குகிறார்கள். திராவிட வரலாறு, திராவிட இன்றைக்கும் தமிழன் இன அரசியல் வரலாறு வந்து ஐயா பெரியார், அண்ணா, கருணாநிதி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இதுதான் இஷ்டம். என்னுடைய வரலாறு வந்து அதுக்கு எவன் கண்டுபிடிச்சான்? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்ததுங்கிறான் ஒருத்தன். ஒருத்தன் ஆதியில் காடுகளில் வாழ்ந்த மனிதன் முதன் முதலாக பேசிய மொழி தமிழுங்கிறான் ஒருத்தன். அங்கிருந்து நகர்ந்து நகர்ந்து வரத் தொடங்கும் போது மனிதன் பேசிய மொழியில் இருந்த ஒளியும் எழுத்து வடிவும் இன்றும் தமிழிலே காண கிடக்குங்கிறான் ஒருத்தன். அப்ப இவ்வளவு என்றைக்கு என் இன முன்னோன் என்னுடைய முதல் மொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தை ஆவை எழுதினானோ அன்றைக்கு தொடங்குச்சு தமிழனுடைய இன அரசியல் வரலாறு. முதன் முதலா கப்பல் ஓட்டி கப்பல் படை கப்பல் ஓட்டினவன் கடலுக்குள்ள என் பாட்டு அரசேந்திரன் அறுபதனாயிரம் யானைகளை கொண்ட படை வச்சிருந்திருக்கிறான். அறுபதனாயிரம் யானைக்கும் சோறு போட்டிருக்கிறான், தீனி போட்டிருக்கான், அதுக்கு பாகன் வச்சிருந்திருக்கான், வீரன் வச்சிருந்திருக்கான். அந்த யானைகளை கப்பல்ல ஏத்தி கொண்டு போய் படையை நடத்திருக்கான். எங்கேயும் போர் போடல. அறுபதாயிரம் யானையை வரிசையா நிறுத்தி வீரர்களை மேல நிறுத்தி ஆயத்தோட நிறுத்தினா எதிரி நாட்டு படை வீரன் குதிரையில நின்னவன் காலை தூக்கி யானை பிளிரிச்சு அவ்வளவுதான் கும்பிட்டான், சாமி என்னை விட்டு நீ ஆண்டுகன்னு. உண்மையிலதான் அறுபதனாயிரம் யானை. நீங்க ஔவையார்ல ஆயிரம் யானை நின்னதுக்கே பயந்துட்டான், தேட்டர் விட்டுலாம் ஓடிட்டான், திரையரங்கு விட்டு ஓடிட்டான். ஏ அப்பா உங்களுக்கு தெரியுது. அப்படி வாழ்ந்து அவ்வளவு பெரியது. அது பெருமையாக பேசல. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திட முடியும்னு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலம் ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் ஆண்டுல தொட்டிருக்கான் ஒருத்தன் கரிகால சோழன். ஒரு பயம் ஒண்ணும் அதெல்லாம் பேசல, எவனும் பேசல, யாரும் பேசுறது இல்லை, எவனும் பேசுறது இல்லை. ஒரு கைம்பெண் இருநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு விதவை பெண் வந்து வெள்ளச்சாலை உடுத்தி முக்காடை போட்டு மூளையில உட்காந்து மூக்க சிந்திட்டு அழுகுன. இதுதான் இருந்த நிலைமை. புருஷன் செத்து போயிட்டான். என் பாட்டை முத்து விடுங்க, செத்து போனான் கோயில் வாசல்ல செத்து பணமா கிடையாது. என் பாட்டை ரெண்டு பேரும் போகாதேங்கிறான் மருது பாண்டி, ரெண்டு பேரும் தளபதி. போக வேணாம், வெள்ளைக்காரன் வருவான் சுத்துவான் அப்படின்னு பயப்படுது ஒண்ணு. கவலையே படாம மகளை தூக்கிக்கிட்டு போய் அவன் உயிரற்ற கிடந்த உடலின் மீது சத்தியம் செஞ்சு இழந்த நிலத்தை நான் மீட்டே தீர்வேன்னு போறா ஒரு மகள், ஒரு கைம்பெண். இந்த அந்த சமூகம் சொல்ற மாதிரி ஒரு பெண்மகள். என் அன்பு சொந்தங்களை நீங்க கொஞ்சம் இருங்க. இந்த நிலத்தில் எத்தனையோ வீரம் இருந்திருக்காங்க. இந்திய பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்குது. அந்த நிலத்தின் விடுதலைன்னே வச்சுக்க, எந்த ஒரு மகனும் வென்றதில்லை போர்ல வெள்ளைக்காரன் தோற்று தான் இருந்திருக்கான். ஏன் என் பாட்டன் தீரன் சின்னமலையோ புலித்தேவனோ இல்ல அழகு முத்துக்கணும் எவனுமே தோற்று தான் போயிருக்கான். ஒரே ஒரு பெண்மகள் தான், ஒரே ஒரு பெண்மகள் தான் போரிட்டு வெள்ளையனை தோக்கடித்து இழந்த நிலத்தை மறுபடியும் மீட்டவன் ஒரே ஒருத்தி எங்க பாட்டி மான மரத்தி வேல் நாச்சியார் தான்.
உண்மையிலே ஆட்டினா அவதான். அதை நம்ம பேசுறதுல வரலாற்றுல ஒரு படிப்பினை இல்லை. கண்ட கண்ட நாய் பேய்க்கெல்லாம் தெருவிலங்கும் சிலை இருக்கு. என் பாட்டிக்கு அந்த சிவகங்கை அரண்மனை வாசல்ல ஒரு மரப்பாச்சி தெரிஞ்சு பொம்மை வச்சிருக்கான். இதெல்லாம் வந்து அப்ப எப்படி வருதுன்னா கோவம் வருது. வரலாற்றில் நீ புறக்கணிக்கப்பட்டுட்டாய். உன் பாடத்திட்டத்திலே தென்னாட்டின் சான்சிராணி தான் உன் பாட்டி எழுதியிருக்கான் வேலுநாச்சியார. வேலுநாச்சியார் பிறந்து இறந்து எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறக்கிறான் மணிக்கர்ணைங்கிற பெண். எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறக்கிறார். இளம் வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுத்ததுனால சான்சி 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 அந்த மன்னன் இறந்து போனதுனால அந்த நிலப்பரப்புக்கு அவர் தலைவியாகி அரசியானதுனால சான்சி ராணி. இளம் வயது திருமணம்னால பாய் லக்ஷ்மி பாய் லக்ஷ்மி பாய் சான்சி ராணி லக்ஷ்மி பாய்ன்னு பேர் வருது. நீ என்ன வரலாற்றுல பதிவு செஞ்சிருக்கணும்? சான்சி ராணி எழுதும் போது வடநாட்டின் வேலு நாச்சியார்னு எழுதியிருக்கணும். ஆனா நீ என்ன என்ன பண்ற? தென்னாட்டின் சான்சி ராணின்னு என் பாட்டி எழுதுற. அங்க நான் பேசாம மண்டையாட்டிட்டு இருந்தேன் பாரு, அங்க செத்துச்சு என் வரலாறு, அங்க போயிருச்சு என்னுடைய வரலாறு. நீ என் பாட்டை வல்ல வாவு சிதம்பரனாரை விட நீ என்ன வல்லபாய் பட்டேல் பெரிய ஆளு? நீ நீ என்ன பண்ணிட்ட என்ன பண்ணிட்ட நீ? ஆனா வல்லபாய் பட்டேல் எனக்கு வரலாறு இருக்குது, என் பாட்டன் வஉசி இல்லை. அதாங்க அது சிக்கு. கற்பனை கூட நீங்க செய்ய முடியாது. என் தாத்தன் வழக்கறிஞர், என் அப்பன் வழக்கறிஞர், நான் வழக்கறிஞர். ஒரு முறை நேர் நின்றால் இன்னைக்கு ஐம்பதனாயிரம், அன்னைக்கு ஐம்பதனாயிரம் என் பாட்டனுக்கு ஒரு முறை வழக்கு நீதிமன்றத்தில் நேர் நின்னா. அவ்வளவு செல்வந்தன், சொத்தம்பட்டை இழந்தான் மண்ணின் விடுதலைக்கு. இந்த மான தமிழ் மக்களின் மானம் கப்பலேற விடக்கூடாது என்பதற்காக கப்பல் ஓட்டிய ஒரு பெருந்தமிழர், சுதேசி கப்பல். நான் என்னடா தமிழ் தேசம் பேசுறேன், அவன் தமிழ் நேசன் அப்படின்னு அன்னைக்கே இதெல்லாம் நடத்தினான். அன்னைக்கே தமிழ் தேசம் தமிழ் நேசன் பத்திரிகை நடத்தினான். அவன் வரலாறு எங்க இருக்கு எனக்கு? மாடு இழுக்க திணறும் செக்க மனுஷன் இழுத்துருக்கான் இந்த மண்ணின் விடுதலைக்கு. போய் கோவை சிறையில் இருக்கு, இன்னும் அந்த சிலை நினைவா இருக்கு அந்த செக்கு. ஏன்னா அவன் இருந்த அறைக்கு பக்கத்துல இருந்த நான் பேரன் நான் அதே கோவை சிறையில பக்கத்து அறையில செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் இருந்த சிறை அப்படின்னு எழுதிருக்கான். அந்த அறை எழுதி வச்சிருக்கான். வேணா நீ வேணா போயிட்டு வான்னு போலையா அனுப்பி விரைவில் அனுப்பி வைக்கிறேன். ஏதாவது இதுல பேச்சு வாடனா போட்டுருவான். என்ன நான் போகாத சிறை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு ஏதாவது பார்க்கணும் சீமானா உடனே வரணுன்றோம், கட்டாயம் நேர் நிற்கணும்.
வழக்கு இருக்கு, இதுக்கு ஒரு வழக்கு இருக்கு. வல்லபாய் பட்டேல படிச்சோம். நம்மளுடைய பாட்டன் வ உ சிதம்பரனாரே படிக்கல. நீங்க எல்லாம் நான் கோவப்படுறேன்றீங்க, நான் கோவப்படுறதே பரவாயில்ல, என் தம்பியெல்லாம் கொந்தளிச்சுட்டாப்ல. இங்க பாருங்க, தொலைக்காட்சியில ஊடக என் உடவு என் உடன் பிறந்தாரெல்லாம் இருக்கிறீங்க. தந்தை பெரியார், கலைஞர், கலைஞர் அதான் பேசுறீங்க. நீங்க ஜெயலலிதா அம்மா சொல்லணும், இவர் வந்து அப்பா சொல்லணும், அவரை தந்தை சொல்லணும், இவரை கலைஞர் சொல்லணும். ஆனா எங்களை மட்டும் வாவுசி மாப்போசி என்னடா சிசின்னு பேசிட்டு இருக்கிற நீ எப்படி இருக்கு? எந்த மான தமிழன் இதை ஏற்பான்? வாவுசி மபொசி, என் சிலம்பு செல்வர் மபொசி, செக்கிழுத்த செம்மல் வாவுசி அது சொல்ல முடியாது அவனால. தமிழ் தென்றல் திருவிக்கா, தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள், முத்தமிழ் காவலன் கியாபே விஸ்வநாதர். பேச முடியாத அவனால? பேச முடியுமா? முடியாது. திரைப்படத்தில் நடிச்சவனா தலைவர் என்ன சொல்றாருன்ற, தலைவர் என்ன சொல்ற, எங்க தலைவன் என்ன சொல்ற, திருப்பிரபாகரன்ற. டேய் கழுத்தை திரி விடலானே மாட்டுற நீ ஏன் அவரை மேதகன்னு சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா? பேசுறத பாரு, நீ பேசுறத பாரு, பேச நாளை கூட பேசுவான் பாரு. பேச்சு எப்படி பேசுவான் பாரு. தமிழர் தந்தை சீபாதித்தனார்னு சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? சிங் சிங் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அப்படி சொல்லியிருக்கியா நீ? எங்கேயாது சொல்லியிருக்கியா? ஆனா இதை மட்டும் பாரு, இதை மட்டும் தமிழன் விழித்துக் கொள்ளணும்னு வச்சுக்கிறீங்க. பெரியார் தந்தையாயி, ஐயா ஸ்டாலின் அப்பாவாயி, ஜெயலலிதா அம்மாவாயி, நம்ம எல்லாம் எவன் என்னன்னு தெரியாம போயிருக்கு. பெத்தப்ப அம்மாவை மறந்துட்டு நீ தான் அம்மா அப்பான்னு சொல்லிட்டு திரிவேங்க. இப்படிதான் உன் வரலாற்றை இழந்த நீ, இப்படிதான் இழந்த. நான் தான் படிக்க வச்சேங்கிறத நீ எப்படி நம்பின? எப்படி நம்பின நீ? எப்படி நம்பின? உன் இனத்தில் எத்தனை பெண்பார் புலவர்கள், நூறுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள், நச்சினார் கிணியர், அவ்வை, எத்தனை அறிவு மூதாட்டியே உன் பெண் பெருமகள் அவ்வை. பெண்களை காப்பிய நாயகராக வச்சு பாடியவன் தமிழன். சிலப்பதிகாரம், மணிமேகலை, எத்தனை காப்பியங்கள் குல தெய்வங்களாக வச்சு கும்பிட்டவன் தமிழன். அப்ப எப்படி எங்க நீங்க நான் தான் பெண்ணடிமை நீக்கணும், எங்க நீக்கணும்? நீ நீ படிக்க வச்ச சரி, எதை? திருக்குறளை, சிலப்பதிகாரத்தை, மணிமேகலையை, சீவக சிந்தாமணியை, வளையாபதியை, குண்டலகேசியை, ஐங்குறுநூறுவை, பதிற்று பத்துவை, அகநானூறுவை, புறநானூறுவை, கலித்தொகையை, கலிங்கத்து பரணியை படிக்க வச்ச, கம்ப ராமாயணத்தை படிக்க வச்ச, இதையெல்லாம் எழுதுனவனை எவன்டா படிக்க வச்சது? பதில் வச்சிருக்கியா? பதில் வச்சிருக்கியா? பெரியார் தான் படிக்க வச்சார் வச்சுக்க. பக்கத்துல இருந்த அறிஞர் அண்ணாவா டபுள் எம் ரெண்டு முதுகலை படிச்சாரு அண்ணாதுரை ஐயா, அதுக்கப்புறம் ஐயா அன்பழகன், நெடுஞ்செழியன், இவர்கள் மூணு பேரையும் படிக்க வச்சது யாரு? அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்துருந்தாங்களப்பா. ஏன் இதெல்லாம் நீ கேள்வி எழுப்பல?
வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறாங்க ஓசிமே. எங்க இருக்குது உன்னோட? எங்க நீ பெண்ணை அடிமைப்படுத்தின? தமிழன் பல்வேறு நிலப்பரப்பை வென்றான், எந்த இனத்தையாவது அடிமைப்படுத்தி ஆண்டான். ஒரு செய்தி சொல்றா பாப்போம். என் மாண்புடா, என் மாண்பு தமிழ் பேரன்பின் தாயிடா. இல்லைன்னா யாரும் ஊரே யாவரும் கேளீர்னு எந்த மொழி சொல்லியிருக்குடா? பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் கூட பாடல, எல்லா உயிருக்கும். உலகத்துல எந்த மொழி சொன்னது? என் தமிழ் தான் சொன்னது, என் தமிழ் தான் பாடியது. புதியது ஒரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். என் தமிழ் தான், என் தமிழ் தான். காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், எங்கள் தமிழ் தான். என்று எனக்கெல்லாம் கற்பிச்சேங்கிற பாரதி பிறந்து இறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம பாட்டன் பாரதி இறந்து போறாங்க. முப்பத்தி ஆறுல தான் ஐயா ராமசாமி பெரியார் பேசவே ஆரம்பிக்கிறாப்ல, பேசவே ஆரம்பிக்கிறார். அவன் பாடாத பெண்ணியமாடா, அவன் பாடாத கல்வியை வலியுறுத்தியாடா. எப்படி தமிழை சனியன் என்கிறார், அவன் இனிது என்கிறார். வான் அளந்த அனைத்தும் அளந்த வன்மொழி வாழியவங்கிறான். வான் அளந்த அனைத்தும் அறிந்தவரா என் தமிழ்ங்கிறான். வான் அளந்த அனைத்தும் அறிந்தவரா என் தமிழ் வளர்மொழி வாழியவேங்கிறான். நீ காட்டு மிராண்டிங்கிற சிங்களம் புட்ககம் சாவகம் யாவும் சென்றேறி பல தீவனுக்கும் சென்றேறி அங்கு தங்கள் புலிக்கொடி மீன்கொடி நின்று சால்புற கண்டவர்தாய் நாடுங்கிறான். எப்படி நீ காட்டு மிராண்டிங்கிற, அவன் என்ன சொல்றான் பாருங்க, முட்டாள்ங்கிற. உலகம் என்று தன் கொடியை நாட்டியவன்டா பரம்பரைடா வேண்டாம். எப்படி இருக்கு? ஃபெரியில தான் ஒருத்தன் வந்துட்டான். டேய், தாய பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, உன் தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேங்கிறான். இதுல எங்கிட்டு இருக்கார் பெரியார் சிறியார்? எங்களுக்கு எவனா இருந்தாலும் சரிதான், என் மொழியை இழிவு செய்தவன் எவனா இருந்தாலும் எங்களுக்கு எதிரிதான். தமிழ் சனியன் ஒளி, முதல்ல அந்த சனியனை ஒளிடா. இதான்டா கோட்பாடு. இல்ல பெரிய தத்துவம் அதெல்லாம் தூக்கிட்டு வர்றது இல்லை. எங்க கோட்பாடை பாரு, இப்படி எவனா பாத்தியா? என் இறைடா, என் இறை சிவன் தன் உடலில் சரி பாதியை கொடுத்து நிற்கிறான். அது ஆணுக்கு பெண் சமமல்ல, என் உடன் பிறந்தார்களே ஆணும் பெண்ணும் சமம். அதான் எங்க கோட்பாடு, எங்கள் நிலைப்பாடு.
ஆணுக்கு பெண் என்ற கோட்பாட்டை ஏற்கலாம். ஆணும் பெண்ணும் சமம். அதை நிறுவி காட்டியவன் எங்கள் உயிர் தலைவன். ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கு அரசியல் செய்ய காவல்துறையிலே, வான்படையிலே, கடற்புடி படையிலே, கரும்புடி படையிலே எல்லாவற்றிலும் சமபங்கை கொடுத்தவன் என் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அதைத்தான் அவன் பிள்ளைகள் இன்று இருநூத்தி முப்பத்தி நாலு இடம் என்றால் நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்களை கொடுக்க காரணம் அதுதான். இதில் பெருமை ஒன்றும் இல்லை, பிறவி கடமை செய்கிறோம், அவ்வளவுதான். பெண்ணை போற்றாத எந்த இனமடா உயர்வடைஞ்சிருக்கு. பெண்ணு என்னது தனியா வந்து ஒப்பந்தம் பண்ணி செய்யற பொம்மை அது. என்னை பெற்றவளடா, என் உடன் பிறந்தவளடா. அதன் போற்றாத சமூகம் எப்படி மேன்மை அடையும்? எப்படி உயர்வடையும்? எப்படி உயர்வடையும்? பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பேங்கிறான் புரட்சி பாவலர். அதான் இங்க இருக்கிறது. பெண்ணால முடியாதுன்னு என்ன இருக்குது? அப்ப எப்படி எங்க பாட்டியால முடிஞ்சது, வேலுநாச்சியாரால முடிஞ்சது? நடந்தது நிகழ்காலத்துல பெண்புலி எங்க தலைவர் வந்து ஒரு ஒரு இதா கொடுக்குறாரு, ஒரு இலக்கை, இதை போய் செய்யுங்கன்னு. பல முறை ஆண் போராளிகள் நம்ம பிள்ளைங்க போய் போய் பாருங்க, தோற்று வராங்க. போன எல்லாருமே ஆண் புலிகள் தான். ஏன் இதுல பெண் புலிகளுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கல, ஏன் அவங்க போகலன்னு தலைவர் கேட்கும்போது, நம்மளாலே முடியல, நம்ம பசங்களாலே முடியல, பெண்கள் எப்படி அண்ணான்னு கேட்கும்போது, இல்லை ஒரு தடவை கொடுத்து பாருங்களேன் வாய்ப்பு. சரியாக போய் அந்த இலக்கை வென்று முடித்து வந்தார். உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய அங்கையர்கண்ணி நம்முடைய அக்கால் முதல் பெண் கரும்புலி, உங்களுக்கு தெரியும் நல்லா. உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? என் உடன் பிறந்தார்களே, பேரன்புமிக்க பெற்றோர்களே, சிங்கள இராணுவ கடற்படையினுடைய மொத்த கட்டுப்பாட்டையும் வைத்திருக்கிற ஒரு கப்பல், ஒரு போர்க்கப்பல். அந்த கப்பல்ல தான் மொத்த கடற்படை இயக்கமும் இருக்கு. அதான் இருக்குது, அதுக்குள்ள இருக்கு. அதை தகர்க்கணும். அதை தகர்க்க ஒரு தலைவன் யாரை தேர்வு செஞ்சிருக்கலாம்? ஆனால் ஒரு பெண்மகள், அவள் பேர் அங்கையர்கண்ணி. அந்த அங்கையர்கண்ணி அவள் கரும்புலியாக அவளை தேர்வு செய்யறாங்க. அப்படின்னா நெஞ்சில குண்டை கட்டிட்டு வெடிக்கணும். அவளே அவளே ஆயுதமா மாறணும். அதான் கரும்புலின்னா அவளே ஆயுதம், உயிரே ஆயுதம். அதுதான். அப்ப போகும்போது அவளுக்கு அந்த ரெண்டு மூணு நாள்ல நாளை காலையில ஒரு கரும்புலி மறவனுக்கு இத்த இந்த நாளில், இந்த கிழமையில், இந்த தேதியில், இந்த நேரத்தில் நான் சாகப் போகிறேன் என்பது தெரியும். ஆனால் மகிழ்ச்சியா தான் இருப்பான், எல்லாரோட பேசிருப்பான், சிரிச்சிருப்பான். இந்த நொடியில நம்ம சாக போறோம்னு தெரியும். அப்படி ஒரு மகளுக்கு தெரியுது, ஒரு பெண் மகளுக்கு தெரியுது. அவள் அந்த பெரிய இலக்கை தகர்க்கணும். அதுல மூணு நாளைக்கு முன்னாடி காய்ச்சல் வந்துருது. இந்த காய்ச்சல் அடிக்கிறதை சக தோழிகளுக்கோ தோழர் போராளிகளுக்கோ சொல்லிட்டா அன்னைக்கு தகவல் போயிடும். ஒரு உடம்பு முடியலன்னா அன்னை நம்மளை பின்னடை வச்சுட்டு வேற ஆளை தேர்வு பண்ணிடுவாருன்ட்டு அதை விட்டு கொடுக்காம, அதை சொல்லாமல், தன் உடல் நிலை சரியில்லாதன்னு சொல்லாமல் அந்த மகளை அப்படியே வச்சு அந்த உடல் இது சூ அந்த காய்ச்சல் அடிக்கிறதோட அவ அதிகாலையில பயணப்படுறா போய் அந்த தாக்குதலுக்கு. அதிகாலை அதிகா ஒரு மாலையில இப்போ கிளம்பி எல்லாரும் போய் இரவுல என்ன இருக்கு, நாங்கள் ஆவணப்படம் வச்சு வெளியிட்டோம். அவ பயணம் அனுப்பி வைக்கிறாங்க தன்னுடைய சகாக்கள் எல்லாம் போய். ஒரே மகள் முப்பத்தி ஆறு கிலோமீட்டரை ஒரு கடும் குளிரில் கடலுக்குள்ள தனி மகளா, ஒரு பெண்மகள், ஒரு பெண்மகள், ஒரே மகள் அந்த குளிர்ந்து அடர்ந்தா குளிருக்குள்ள ஆழ்கடல் நீஞ்சி நீஞ்சி போறா. முப்பத்தாறு கிலோமீட்டரை பதிமூணு மணி நேரங்கள் ஒரே மகள் தனியாக நீஞ்சி போய் இந்த இரவு முடிஞ்ச அடுத்த பகல் தொடங்குற அந்த பனிரெண்டு மணிக்கு நடு உள்ள போய் அந்த கப்பல்ல போய் நின்று நடு கப்பலை அடிச்சு தகர்த்து எரிஞ்சா பாரு, உலகம் தீம்பாச்சு. ஒரு மகள், ஒரு பெண் மகள். குலதெய்வம் எப்படி உருவாகுதே இப்படிதான். அந்த மகள் அங்கே இருக்கின்றான் தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் குலதெய்வமாக மாறி நிற்கிறான்னா அதுதான். அப்படிதான் எங்க குலதெய்வம் ஒண்ணு ஒண்ணும். இதனால பெண்ணினால் இது முடியாது என்று சொல்வது ரொம்ப கடினம், ரொம்ப அப்படி சொல்லிட்டு போக முடியாது. அதனால இந்த தமிழ் சமூகம் பெண்களை பெரிதும் போற்றிய ஒரு சமூகம், பெரிதும் போற்றிய சமூகம். பெண்ணை வந்து இதுவரைக்கும் பேர் சொல்லி கூப்பிட்டது கிடையாது. அம்மா, தாயே, தெய்வமே அப்படிதான் இன்னைக்கே நம்ம வீடுகளில் கூப்பிடுறது அப்படித்தான் இருக்கு. அப்படிதான் இன்னும் கூப்பிடுவோம். ராசாத்தி, கண்ணு, அம்மா, என் தெய்வமே, என் தாயே அப்படிதான் கூப்பிடுவோம். அப்படிதான் இதுவரை நம்ம வீடுகளில் எல்லாரும் அப்படி கூப்பிடுறது வழக்கம் இருக்கு. அது வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார் என்றால் அது சும்மா அல்ல. அப்படி வரலாற்றில் நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் எங்களுக்கான வரலாற்றை நாங்களே மீட்டுருவாக்கம் செய்கிற, மறுபதிப்பு செய்கிற பணியை செய்கிறோம். அதில் ஒன்றுதான் என்னுடைய தம்பி கிட்டு போன்ற திறமைமிக்க திரைக்கலைஞர்கள் செய்து வருகிற சிறிய சிறிய முயற்சி.